உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். சார் வணக்கம். சார் சார் இப்போ ஒரு பாலிவுட் ஸ்டார் வந்து madharaasi மூவியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
இப்போ அந்த ஒரு விஷயம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குங்களே. இதுக்கிடையில madharaasi மூவியை பற்றிய ஒரு பார்வை வந்து அதிகமாக இருக்குங்க சார். madharaasi மூவி இப்போ மார்க்கெட்டில் எப்படி இருக்குங்க சார்? ஃபர்ஸ்ட் அதுலேருந்து போயிடலாம்.
இல்லை, முதல்ல என்ன நடந்தது அப்படின்னா, சல்மான் கானும் ஏஆர் முருகதாசும் சேர்ந்து sikandar னு ஒரு படம் பண்ணுறாங்க. ஹிந்தி படம் பண்ணுறாங்க. அந்த படம் அட்டர் ஃப்ளாப்பு படம். அதுக்கு காரணம் என்ன சொன்னார்னா, என்னைய அந்த படத்தில் சரியாக வேலை செய்ய விடலை, ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் ஷூட்டிங் வருவார் காலையில், அவர் செக்யூரிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது, அவர் நிறையா அந்த த்ரெட்டிங் இருக்கிறதுனால ஃபுல்லாக செக்யூரிட்டியோடு தான் வர்றாரு, பாதுகாப்பு வீரர்களோடு தான் வர்றாரு, அதனால் சில இடங்களை அவரை வச்சு எடுக்க முடியல, அதனால தான் படம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. படத்தில் ஸ்கிரிப்ட் சைட்லேயும் உள்ள அவர் தலையீடு இருந்துச்சு, காட்சிகளை மாற்ற சொன்னார், நான் சொன்னது ஒன்று, அவர் எடுக்க சொன்னது ஒன்று, இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்தாரு, அதனால் வந்து இந்த படம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் salman khan தான் அப்படின்னு இவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார், டைரக்டராக வச்சுட்டாரு.
ஒரு டைரக்டரா
இது ரொம்ப நாளாக போயிட்டே இருக்குது இந்த பிரச்சனை, ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது எப்படின்னா வந்து ஒரு பிக் பிரதர் அப்படின்னு ஒரு ஷோ, அது ஒரு இங்கிலாந்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஷோ. இந்தியா சார்பில் அப்போ வந்து ஷில்பா செட்டிலாம் கலந்துக்கிட்டாங்க. அது ஒரு ரேசிசம் பார்க்குறாங்கன்னு ஒரு பெரிய இஷ்யூலாம் இருந்துச்சு. அதனுடைய தழுவல் தான் பிக் பாஸ்ன்னு சொல்லி இந்தியாவில் பண்ணுறாங்க. ஹிந்தியில் வந்து salman khan பண்ணுறாரு, மலையாளத்தில் வந்து மோகன்லால் பண்ணுறாரு, தமிழில் முதல்ல கமல் பண்ணார், விஜய் சேதுபதி பண்ணுறாரு. அந்த நிகழ்ச்சியை அவர் கோஸ்ட் பண்ணுறப்ப தான் ஒரு கான்வர்சேஷன் வருது. அப்போ sikandar படத்தை பற்றின டாபிக் வர்றப்ப இந்த மாதிரி அது டேரக்டர் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கிறப்ப அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி முருகதாஸ் வந்து என்கிட்ட, அவர் வந்து முருகதாஸ்க்கு வந்து அங்கே தமிழில் மார்க்கெட்டே இல்லை. அப்போ இப்போ நான் அந்த படத்தில் கொண்டு வர்றப்ப தொடர்ந்து தோல்வி படம் தர்பார் அந்த மாதிரி சர்க்கார் இந்த மாதிரி தோல்வி படங்களாக கொடுத்துட்டு இருந்தார், மார்க்கெட்டே இல்லை. அவருக்கு நான் வந்து வாய்ப்பு கொடுத்து அவரை கூட்டு வந்து வச்சேன். வச்சோடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டார். ஆனால் போயிட்டு வந்து என் மேலே குறை சொல்லிட்டு இருக்கிறாரு, ஒம்பது மணிக்கு வர்றாரு, பத்து மணிக்கு வர்றாரு. சரி, என் மேலே குறை சொல்லிட்டு போகிறாருல, அங்கே போய் தமிழில் மதராசின்னு ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு படம் எடுத்திருக்காரு சிவகார்த்திகேயனை வச்சு. அந்த படத்துக்கு நீங்கள் ஆறு மணி தான் ஷூட் பண்ணியிருப்பீங்க, அந்த படம் ஏன் தோல்வி படமாக போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துறாரு. இது ஒரு விவாதமாகவே சோசியல் மீடியாவில் இந்த ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு. அப்போ இது யார் மேலே தப்பு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப ar murugadoss வந்து சமீப காலமாக ஒரு டவுனில் இருக்கிறார். தொடர்ந்து சர்க்காராக இருக்கட்டும், தர்பாராக இருக்கட்டும், தொடர்ந்து டவுனில் இருக்கார். ஏன்னா ar murugadoss மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்பீடாக ஸ்கிரிப்ட் பண்ணக்கூடிய டேரக்டர் இல்லை. அவ்வளோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுவார். துப்பாக்கி படம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரபரப்பாக இருக்கும் ஸ்கிரிப்ட். ஆனால் சமீப காலமாக அவருக்கு என்னென்னு தெரியல, ஒரு பெரிய லேகு, தொடர்ந்து தோல்வி படங்கள். கடைசியாக அவர் டைரக்ட் பண்ண படம் சிவகார்த்திகேயன் நடிக்க madharaasi படம். madharaasi படத்துலையுமே நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. என்ன அவர் படம், அவர் படத்தில் வர்ற கஜினி, துப்பாக்கி இந்த படத்தினுடைய காட்சிகளை ரிப்பீட்டட் நிறையா வர்ற மாதிரி இருக்குது, ரொம்ப ஒரு ஒரு ப பத்து வருஷத்துக்கு பின்னோக்கியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்துச்சு. படம் பெருசாக போகல.
அந்த படம் பெருசாக வியாபார ரீதியாக படம் வந்து போகல.
ஆனால் பெருசாக ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டுச்சு சார். ஏன்னா விஜய் அவர்கள் துப்பாக்கி கொடுத்த பிறகு ரிலீஸ் ஆன படம் இது.
இல்லை, அது மட்டும் கிடையாது, அமரன் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு. ஹிட் கொடுத்துட்டு பண்ண போகிற முதல் படம் அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு கூடுதல் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த படம் பெருசாக போகல, தயாரிப்பாளருக்கு லாஸ் தான்.
எதனால அது போகல சார்?
இல்லை, இவர் இவரை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக அந்த ஒரு அப்டேட்டில் இல்லாமல் இருக்கார். உண்மை சொல்ல போனோம்னா, ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு அப்டேட்டில் இருக்கார். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அப்டேட்லேயே இருக்கிறார். இன்னைக்கு க இன்னைக்கு வந்து எவ்வளோ மாறிடுச்சு, அட்வான்ஸ்டு மாறிடுச்சு. அந்த கதைகள் பார்க்குறப்ப பழைய பேட்டர்ன்லேயும் இருக்குது. ஒன்றும் ஒரு அப்டேட் பண்ணாமல் பழைய பேட்டர்ன்லேயே வச்சுருக்கிறாரு. அது வந்து படத்துக்கு ஒரு பெரிய இது இருக்குது. மற்றபடி மேக்கிங் த இது வந்து நல்லா பண்ணியிருப்பார். படத்தினுடைய அந்த மேக்கிங், இந்த கிராண்டியர், இந்த ஃபைட் சீக்வன்ஸு அதெல்லாம் படத்து நல்லா இருக்கும். ஆனால் அதை தாண்டி கதைன்னு ஒன்று வேணும்ல, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு கதை வேணும். அதில் அந்த கதையில் ஏதாவது கொஞ்சம் புதுசாக இருக்கணும். இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. இப்போ அது இல்லாமல் போனது அந்த படம் ஒரு தோல்விக்கு காரணம். இதைத்தான் அவர் சொல்கிறார், என்னைய வச்சு பண்ணது தான் நான் தப்பு, madharaasi பண்ணதில் யார் தப்பு அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார். அந்த கேள்வி தான் இப்போ வந்து ஒரு விமர்சனமாக போயிட்டுருக்கு.
ஆனால் சார் இவர் சொன்னது ஒரு விரக்தியில் சொல்லியிருக்கோம் டேரக்டரா, நான் இந்த படம் பண்ணேன், எனக்கு சரியாக ஒத்துழைப்பு வரலை, அது காரணம் இவர் ஒருத்தர் அப்படின்னு. ஆனால் salman khan அவர்கள் சொல்றது வந்து ஒரு வெறுப்பை காட்டுற மாதிரி இருக்குங்களே சார். சாமா என்ன வச்சு பண்ணாரு போல, இப்போ அவங்கள வச்சு பண்ணாங்க ஏன் போல அது.
அதாவது ஒரு ஒரு டைரக்டர் ஒரு ப்ரொடியூசருக்குள்ள சண்டை வரும். இந்த மாதிரியான ஒரு படம் ஆரம்பித்து அவங்க முடிக்கிறதுக்குள்ள சண்டை வரும். சமீபத்தில் ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அந்த டேரக்டர் நீங்கள் பெரிய பெரிய படங்கள் பண்ண போகிறாரு. அந்த டேரக்டரும் அந்த ப்ரொடியூசரும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் வந்து இன்னி இன்னியோட நான் உன்னை பார்க்குறது கடைசி நாள், இனிமேல் நீ உன் மூஞ்சில் நான் முழிக்க மாட்டேன், என் மூஞ்சில் நீ முழிக்க மாட்டேன், படம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் மூணாவது நாள் வந்து சக்ஸஸ் மீட் வச்சாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி, நான் என்னுடைய தயாரிப்பாளர்னால தான் நான் வந்து இவ்வளோ பெருசாக வந்தேன், என்னை அவர் தான் முதல் முதல் தயாரிப்பாளராக்குனாரு. இல்லை இல்லை நான் சொன்னதை அப்படியே எடுத்து கொடுத்தாரு. மாறி மாறி அவங்க வந்து பாசமலையை பொழிஞ்சிக்கிட்டாங்க. இது சினிமாவில் சகஜம். வெற்றி பெற்றால் கொண்டாடுவாங்க, தோல்வி அடைஞ்சால் தோல்வி யார் தலையிலையா தூக்கி போடுறதுக்கு மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிடுவாங்க. என்னால் தான் நீ கெட்ட, உன்னால தான் நான் கெட்டேன் அப்படின்னு. அதனால என்னென்னா இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயம்தான். அது இன்றைக்கி என்னென்னா தோல்வி, அந்த படம் sikandar படம் வெற்றி படம் வந்து என்ன நினச்சிப்பீங்க?
ஆஹா, ஹீரோ செம்ம நடிச்சிருக்காரு, டைரக்ஷன் நல்லா இருக்கு.
இந்த படத்தை ஏன் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுவும் ஒரு வழியில் பார்த்தா நியாயமான வார்த்தையாக தான் இருக்குது. அப்போ இது என்னன்னா தோற்று போன பிறகு மாறி மாறி வச்சுக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவ்வளோதான்.
சார், அந்த இடத்துல அவர் இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணாருங்க சார் salman khan அவர்கள். அதாவது எனக்கு முன்னாடி சஜித் குமார்ன்ற ஒரு நடிகர் தான் வந்து அந்த படம் நடிக்க வேண்டிய இருந்துச்சு, ஆனால் அவர் போயிட்டு நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை அழுத்தமாக சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, அப்படி சொல்லினாலும் எல்லா படத்துக்குமே ஒரு ஒரே ஹீரோ ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ரெண்டு மூணு ஹீரோ மாறி மாறி வரும். அந்த மாதிரி மாறி வந்த படம் தான். அவருக்கு வந்து ஏதோ சூழ்நிலையினால அவர் இந்த கதை கேட்டு நடிக்காமலாம் போல, அவர் ஏதோ டேட் இஷ்யூ வந்திருக்கும், சம்பள பிரச்சனை வந்திருக்கும், அதனால நடிக்காமல் போயிட்டார். அதனால் இவருக்கு வந்து இவருக்கு சரி, இவர் இவர் இவ்வளோ பேசுகிறவர், நீங்கள் அந்த படத்தை நீங்கள் கதை கேட்டு தான் நடிக்க ஒத்துருப்பீங்க.
ஆமாம்
இது ப்ரீவியஸாக அவருக்கு தமிழில் பண்ண படங்கள்லாம் ஃபெயிலியர் தெரிஞ்சால் நடிக்க ஒத்துக்கிட்டீங்க.
ஆமாம்
அப்போ அவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வச்சு தானே போனீங்க. இப்போ பேசுனா தொடர்ந்து அவருக்கு ச சர்தாராக இருக்கட்டும், தர்பாராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்து ரெண்டு மூணு படங்கள் தொடர்ந்து தோல்வி படம் கொடுத்துருக்காரு. பெருசாக அவருக்கு பிஸ்னஸ் இல்லை. ஆனால் நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சு படம் பண்ணுறீங்க. அப்போ அந்த நம்பிக்கை வச்சு தான் நம்ம ஏதோ ஒரு பண்ணிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுல உங்களுக்கு. அப்போ அதை சொல்லக்கூடாதுல்ல நம்ம. அப்படிங்கும்போது பழியை யார் மேலேயா தூக்கி போடுறது தான், மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வைக்கிறது தான். என்னென்னா ரெண்டு பேருமே அமைதியாக போகிறது தான் இந்த விஷயத்து நல்லது. நடந்து போச்சு, அடுத்த கட்டத்தை தனித்தனியாக நிரூபிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். அது இல்லாமல் இவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு, அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு, மாறி மாறி சொல்கிறாங்க.
சார், இங்கே வந்து நம்ம வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை பார்க்கணுங்க சார். இந்த இடத்துலயே வந்து ar murugadoss சொன்ன வார்த்தைன்னா, அவர் வந்து சில விஷயங்களை வந்து தலையிட்டார், அதனால எனக்கு ஏற்ற மாதிரி கதை எடுக்க முடியல அப்படின்னு. இந்த ஒரு சம்பவம் நிறைய டேரக்டர்ஸ்க்கு நடந்திருக்கு சார். அவங்க சொல்ற பெரும்பாலான விஷயமே இதுதான். ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டார் அப்படின்னா எங்களால் எங்க கதை எடுக்க முடியல, அவங்க தலையீடு பண்றாங்க, இதெல்லாம் கதையே மாறுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு குற்றச்சாட்டு பல ஆண்டு காலமா இருக்கு சார் சினிமா துறையில.
அது டேரக்டருடைய கட்ஸை பொறுத்து தான். பாரதி ராஜா முதல்ல பதினாறு வழின்னு ஒரு படம் பண்ணுறாரு.
சரி,
அந்த படத்தில் அவர் கதை வசனம். அன்றைக்கி அப்கமிங் வந்து அப்போ தான் ரஜினிகாந்த் வந்துட்டு இருக்காரு. அவர் வில்லனா போகிறாரு, கமல்ஹாசன் அப்போ தான் ஹீரோ ஆகிட்டார். ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு படம் பண்ணுறாரு. ஆனால் அதற்கு பிறகு அவர் நடத்தி எடுத்த எல்லா படங்களும் மேக்சிமம் வந்து புதுமுகங்கள் தான். அடுத்து என்ன கிழக்கே போகும் ரயில் பண்ணுறார், சுதாகர்னு ஒருத்தரை கொண்டு வர்றாரு, இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஹீரோவா. அடுத்து நிறமராத புக்லைன் பண்ணுறார், அவர் கூட அசிஸ்டன்ட் டேரக்டரை வந்து ஒருத்தர் ஹீரோ ஆக்குறார் விஜயன். புதிய வார்ப்புகள்னு ஒன்று படம் பண்ணுறாரு, அவர் கூட அந்த அசிஸ்டன்ட் டேரக்டரை பாக்கியராஜா ஹீரோ ஆக்குறாரு. இதெல்லாம் வந்து என்னென்னா எ ஃபிலிம் பை பாரதிராஜான்னு போட்டால் அது என் படமாக இருக்கணும். அந்த படத்தில் வந்து வேற ஒருத்தருடைய வேறு படமாக மாறிடக்கூடாது. அது ரொம்ப தெளிவாக இருந்தார். அதனால தான் நாற்பது வருஷமாக அவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தார். மணிரத்னம் படங்களை பார்த்தா பார்த்தீங்கன்னா அவருடைய இதுதான் மெயினாக காண்ற இதாக இருக்கும். அது படம் யார் நடிச்சிருந்தாலும் மணிரத்னம் படம் தான் அது. அப்போ இந்த இண்டிவிஜுவலாக ஒரு டேரக்டருக்கான ஒரு அடையாளத்தை அவங்க இழந்துறாங்க. ஒரு படம் ஓடணுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா உடனே ஒரு பெரிய ஹீரோ வந்து இவரை வந்து புக் பண்ணி கூப்பிட்டு போய் ஆஃபீஸை போட்டு உட்கார வச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சும்மா உட்காந்துட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு படம் பண்ணுறப்போ அவங்களுக்கு அந்த அந்த ஃப்ரெஷ்னஸே போயிடும். ஒரு மாதிரி டயர்டாயிடுறாங்க, ஃப்ரெஷ்னஸே போயிடுது. அப்புறம் ஒரு ரெண்டாவது படம் பண்ணுறாங்க பெருசாக போல், அப்படி அப்படி அப்படியே அவங்க போயிடுறாங்க. அப்போ அந்த டேரக்டராக அவங்க ஒரு விஷயத்தை டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் நான் சொல்கிறது தான் கதை, எவ்வளோ பெரிய ஹீரோ வந்தாலும் நான் தான் அந்த கதையை டிசைட் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த அந்த இடத்த அவங்க மிஸ் பண்ணுறாங்க.
அந்த இடத்த அவங்க விட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ தலையீடுகள் உள்ளே வந்துடும். இந்த கதையெல்லாம் மாற்றுங்க, தளபதிக்கு அதை மாற்றுங்க, தலைவனுக்கு அதை மாற்றுங்க, வந்து தலைக்கு அதை மாற்றுங்க, தலைவனுக்கு இதை மாற்றுங்கன்னு அவங்க சொல்கிற சொல்ல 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 அது மாதிரி ஆயிரும். இதில் ஒரு சம்பவம்னா இதே ar murugadoss சம்பவம். ar murugadoss விஜயகாந்தை வச்சு ரமணான்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தெரியும், சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். ரமணா பண்ணிட்டு இருக்கவ விஜயகாந்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எப்பயுமே ஒரு பத்து பேர் வருவாங்க. வந்து கூட வர ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, விஜயகாந்த் வந்து ரொம்ப சாஃப்டாக ஹஸ்கி வாய்ஸில் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக சீன்ஸ் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க போல். ஃபஸ்ட் ரெண்டு நாள் கூட வந்த ஆட்கள்லாம், கேப்டன் உங்களை வந்து இந்த ஆள் வந்து உங்கள் கேரியரை காலி பண்ணுற மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்கான், உங்களுக்கு ஃபைட்டு இல்லை, பச்சி டைலாக் இல்லை. விஜயகாந்த் படத்துக்கானே ஃபைட்டு ஒரு பெரிய ஸ்பெஷல். அவருடைய ஃபைட்டே அந்த காலை கால் ஷாட்டு ரொம்ப ஃபை இதாக இருக்கும், பஞ்ச் டைலாக் இருக்கும், அந்த மாதிரி லாங் அது எதுவுமே இல்லை கேப்டன்.
முக்கியமாக அந்த கால் ஷாட்டு, லாங் டைலாக்
உங்களை வந்து வந்து ரெண்டு டைலாக் வந்து நாலு நாலு டை வரி மூணு வரி தான் இருக்குது.
ரமணா படத்துலையா?
ரமணா படத்தில் ஓப்பனிங் அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் இருக்கும், அந்த அவருடைய ப்ரொஃபஸர் அது ரொம்ப சாஃப்டாக ஹஸ்கி வாய்ஸில் இதாக இருப்பார்.
ஓகே ஓகே.
இதை பார்த்துட்டு சொன்னோடனே இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து கேப்டன்ட்டு சொல்லாமல் இவர்கிட்டயே போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம முருகதாஸ்டே, என்ன கேப்டன் வச்சு இப்படி படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? முருகதாஸுக்கு ரெண்டாவது படம் தீனா முடிச்சுட்டு வளரலாம் இல்லை, அப்படியே தான் இருக்கார்.
அப்போதான் கொஞ்சம் வளர்ந்து வரார்
மொதல் படத்துக்கு படம் ரெண்டாவது படம் அது. பெரிய ஹீரோ விஜயகாந்த் அன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு கட்சி ஆரம்பிக்கிற நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கப்ப இவர் வச்சு ஒரு டைரக்ட் பண்ணுறாரு, ரெண்டாவது படம் பண்ணக்கூடிய டேரக்டர் அப்படிங்கிற இவங்களுடைய அழுத்தம் இருக்குது. உடனே என்ன பண்ணிட்டாரு, அதான் முருகதாஸ் டக்குன்னு ஒரு நாள், ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நினைக்கிறேன், நேரா வீட்டுக்கு போய் கேப்டனை பார்த்து, கேப்டன் நான் எடுக்கிற படம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி படம் கிடையாது, இது வேறு படம். இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பேர் வாங்கி கொடுக்கும், உங்களை உங்களுடைய கேரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். பட் நான் பண்ணுறத பண்ண விடுங்க கொஞ்சம், அவங்க ஆள்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னோடனே அடுத்த நாள் யாருமே ஷூட்டிங் வரக்கூடாதுன்றார் கேப்டன். அசிஸ்டண்ட்டை தவிர எவனுமே ஷூட்டிங் வரக்கூடாது, எல்லாரும் போங்கன்னு சொல்லிட்டார். அதுக்கு பிறகு இன்னும் அந்த படம் முடிகிற வரைக்கும் அவர் வந்து போ பார்க்கக்கூட இல்லை படத்தை. ஃபைனலாக எடிட்டிங்லாம் டப்பிங்லாம் முடிஞ்ச பிறகு படம் பார்த்த பிறகு தான் அப்படி ஒரு படம் தான் இந்த படம். அது ஏன்னா சில ஹீரோஸ் அப்படி ஒத்துக்குருவாங்க. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த், ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் இன்னைக்கு வரைக்கும் டேரக்டர் வந்துட்டார்னா செட்டுக்குள்ளே உட்கார மாட்டார். நெல்சனே சொல்கிறார், இப்போ ஒரு மேடை மேடையில் சொல்கிறார், நான் வந்து எழுந்துச்சுக்குவார் டேரக்டர், வாங்க டேரக்டர் சார்பார், எனக்கே ஒரு மாதிரி நெருடலாக இருக்கும். அப்படி ஹீரோஸ் இருக்கிறாங்க. டேரக்டர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம், அது முழுக்க முழுக்க டேரக்டர் பார்த்துக்குவார். சில தயாரிப்பாளர் இருக்காங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போக மாட்டாங்க. தயாரிப்பாளர்கிட்ட டேரக்டர்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா முழுவதுமாக படத்தை முடிச்சு கொடுக்குற வரைக்கும் போக மாட்டாங்க.
சார். ஆனால் அதே ar murugadoss தர்பார் படம் பண்ணார் இல்லைங்க சார். அப்போது இந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அவர் வச்சான்னு சொல்ல சினிமா வட்டாரங்க இது பேசு பேசு பொருளாக இருந்துச்சு. என்னன்னா தர்பார் படத்தையும் கூட இவர் நினைச்ச அளவுக்கு எடுக்க முடியல. காரணம் வந்து அவங்களோட பொண்ணுங்க வந்து தலையிட்டாங்க, அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நீங்கள் அந்த அப்படி எடுக்காதீங்க சீனை, இப்படி எடுக்காதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அப்பாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி தலையிட்டாங்க, பொண்ணுங்க தலையிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே சார்.
இல்லை, அது தலையீடு இருந்தாலும் கூட படத்துடைய டைரக்டராக நீங்கள் வந்து அதை மேட்ச் பண்ணணும். இப்போ நீங்கள் நேற்றுக்கு விஜய் மணிவண்ணனை பற்றி சொல்லுவாங்க, நிறையா சொல்லுவாங்க. ஒரு படத்தை வந்து ஆறு மணிக்கு ஏவிஎம்மில் ஒரு கோர்ட்டு சீன் எடுத்துக்கிறார்.
கோர்ட்டு சீன் எடுத்திருக்காரு. அதில் ஒரு க்ளோஸ்அப் ஷாட்ஸ் மட்டும் இவருக்கு எடுக்க வேண்டிய காட்சி இருந்திருக்கு. அப்போ ஆறு மணியோட பேக்கப் ஆகிடுச்சு. ஸ்டுடியோ பேக் பண்ண பிறகு அந்த கோர்ட்டில் வசனம் பேசுகிற மாதிரியான க்ளோஸ்அப் ஷாட்ஸ் எடுக்கணும். பின்னாடி இருட்டாக தானே இருக்கும் கோர்ட்டில் பேக்ராப்பு. ஷூட்டிங் முடிச்சுட்டு அந்த ஃப்ளோர் விட்டு வெளியில் வந்து அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த நடந்து போகிற அந்த பாதையில் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை ஒரு சும்மா ஒரு பைப் மாதிரி வந்து பிளாக்கில் பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணும் வாங்கி அந்த கையை வச்சு நிற்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு இவருக்கு டைட்டாக க்ளோஸ்அப் வச்சு டயலாக்கை பேச வச்சு எடுத்து வந்துடுவாங்க. எடுத்து வந்து மேட்ச் பண்ணி பார்க்குறப்ப கோர்ட்டில் பேசுகிற மாதிரி இருக்கணும். அப்போ ஒரு டேரக்டர் கிடைக்கிற வாய்ப்புகளை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு இருக்கணும். முதல் படம் பண்ணுறப்ப நீங்கள் சிக்கனமாக பண்ணுறீங்க, வெளிநாடு லொக்கேஷனுக்கு போக மாட்டேங்கிறீங்க, டிஸ்கஷனுக்கு வெளிநாடு போக மாட்டேங்கிறீங்க, கம்போசிங்க்கு வெளிநாட்டுக்கு போகிறதில்ல, கிடைக்கிற வாய்ப்புகளை கிடைக்கிற லொக்கேஷனில் கிடைக்கிற பட்ஜெட்டில் படம் பண்ணுறீங்க. அப்போ அடுத்த படம் ஜெயிச்சோன்னே என்ன பண்ணுறீங்க? படத்தோட ஷூட்டிங்கே வந்து சுவிட்சர்லாந்துலாம் வைக்கணும், கம்போசிங் ஆஸ்திரேலியாவில் வைக்கணும், எனக்கு அந்த ஹீரோ ஹீரோ தான் வேணும், எனக்கு இந்த டேரக்டர் தான் வேணும், எனக்கு இந்த ஹீரோயின் தான் வேணும் அப்படின்னு அடுத்த படத்துக்கே நீங்கள் வந்து ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ ஒரு டேரக்டராக இருக்கிற கிடைச்சதுக்குள்ளே படம் இன்றைக்கி ஷார்ட் ஃபிலிம் எவ்வளோ பண்ணுறாங்க, எவ்வளோ ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அழகாக அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய டேரக்ட் ஜாம்பவான்கள் பண்ணுற விஷயத்தெல்லாம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறவங்க பார்த்தோம்னா அவ்வளோ பிரமாதம் பண்ணிடுறாங்க. சமீபத்தில் ஒரு படம் வந்து சாட்சி பெருமாள்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பார்த்தேன். ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒருத்தர் தெரிஞ்ச தம்பி பண்ணியிருக்கிறாரு. அவங்களாம் சேர்ந்து ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு அவங்களும் ஒரு பண்ணியிருக்காங்க. இந்த பத்திர ஆஃபீஸில் வந்து இந்த சாட்சி கையெழுத்து போடுவாங்களா, அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி தான் ஒரு கதை. ஒரு மலை கிராமத்தில் காலையிலேருந்து கிளம்புவார், சாயங்காலம் வந்து பத்திர ஆஃபீஸில் இருப்பார், திருப்பி சாயங்காலம் மலை கிராமத்துக்கு போயிடுவார். பிரமாதமாக பண்ணி வச்சிருக்காங்க அந்த படம். அப்போ என்ன என்ன அந்த படத்தை மூர்த்தி என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். இல்லைண்ணா நாங்களாம் கேமரா நாங்களே எடுத்துகிட்டு போயிடுவோம், நாலு பேர் நாங்களே எடுத்துகிட்டு போயிடுவோம், அங்கங்கே நிற்க அங்கங்கே ஸ்பாட்டில் வச்சு எடுப்போம், அங்கே திருப்பி அங்கேருந்து வந்துடுவோம், ஒரு மொத்தத்துக்கே நாங்கள் அஞ்சாறு பேர் தான் இருந்தோம். இதுக்குள்ளே வச்சு ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.
அப்போ இந்த அளவுக்கு ar murugadoss அவர்களுக்கு இப்போ அது எடுக்க தெரியலையா அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
இல்லை இல்லை அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே போன பிறகு, ஒரு உயரத்துக்கு போன பிறகு அவர் பெரிய பெரிய வெற்றிகளை கொடுத்தவர். துப்பாக்கி, கஜினின்னு தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்தவர். பெரிய பெரிய நிறுவனங்கள் அவர் கூட சேர்ந்து படம் பண்ணாங்க. சோனி மாதிரி நிறுவனங்கள் சேர்ந்து படம் பண்ணாங்க. அப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு நம்ம ஒரு நம்ம சொல்கிறது தான் அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். அதுதான் அவங்க வந்து அங்கே சிக்கல். யார் அந்த ஈகோ வந்துடும். நம்ம இவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்துருக்கோம், நம்ம இவ்வளோ பெரிய டேரக்டரு, நம்ம சொல்கிறத இவர் கேட்குறதா, இவர் சொல்கிறத நம்ம கேட்குறதா அப்படின்னு ஒரு ஈகோ கிளாஸ் வந்துடும். அவங்க என்ன செய்வாங்க, நான் பெரிய ஹீரோ, நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற அந்த கிளாஸ் வந்துடும்.
அதாவது படத்தில் சண்டை வராமல் படத்தை பற்றி ஒரு சண்டை வந்திருக்காங்க.
படத்தை பற்றியே வந்து சண்டை வந்துடும். ஒரு ஆனால் என்னென்னா சில பேர் கிளியராக கிட்டாக இருப்பாங்க. டேரக்டர் கதை சொல்லிட்டாங்கன்னா அந்த கதைக்குள்ளே மட்டும் நான் இருப்பேன், நீங்கள் சொல்கிறத நான் நடிக்கிறேன், அவ்வளோதோட அதோட சரி, என்னோடய வேலை கிடையாதுன்றாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இப்படி மாற்றி எடுங்க, அப்படி மாற்றி எடுங்க அப்படின்னு. பெரும்பாலான ஹீரோஸ் இன்றைக்கி வந்து தனக்கு கையடக்கமான ஆட்களை தான் டேரக்டராக வச்சுக்கிறாங்க. அது சில நேரங்களில் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, பல நேரங்களில் கையும் கடிச்சிருக்குது.
சார் என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போது salman khan அவர்கள் இந்த வார்த்தை வந்து ஓகே, இது வந்து ஒரு விவாதமாக மாறினாலும் ஒரு குற்றம் ஏஆர் ar murugadoss மேலே இருக்கிற ஒரு பிளாக் மார்க்காக எடுத்துக்க. ஏன்னா ஒரு சில வருடங்களாக அவர் எடுக்கிற படங்கள் எல்லாம் தோல்விதான் அடைஞ்சிருக்கீங்களே. இப்போ salman khan அவர்களுக்கு இவர் எப்படி ரிப்ளை கொடுப்பாரு? இதுக்கப்புறம் அவர் கம்பேக் கொடுப்பாருங்களா ar murugadoss அவர்கள்?
எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக நான் என்ன ஒரு பெரிய வெற்றியை அவருக்கு பதிலாக சொல்லணும்.
ar murugadoss ஒரு ஒரு கஜினி மாதிரி, ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்டு பேசணும். ஏன்னா இப்போ பேசுறதுனா அது வார்த்தை தான் முந்திட்டே இருக்கும். சரியான அவருக்கு ஒரு பதிலடினா ஒரு நல்ல கதை பண்ணி ஒரு ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு, பாத்தியா நீ என்ன சொன்ன, உன்னை வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன் பாரு, உன்னை இல்லை நீ இல்லாமல் அப்படின்னு ஒரு வெற்றியை தான் அவருக்கு வந்து பதிலாக சொல்லணும். அதான் சரியான முடிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.